இது எந்த விதமான மோனிகாடா கொஞ்சம் சொல்லுங்களேன் நண்பர்களே. தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சிரிப்பு கேரண்டி. மோனிகா இல்ல யானைக்கா, மோனிகா இல்ல வினோதமான அக்கா. நேற்று தாண்டா எல்லாருக்கும் சுதந்திர தினமே. தமிழ்நாடு விடுதலை பெற்ற தருணம். என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சு போச்சு. தமிழ்நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சாச்சு.
பள்ளிவாசல் திறந்தாய், பள்ளி திறந்தாய்,
விலை மலிவு நயன்தாரா, பிளாட்பாரம் நயன்தாரா.
பள்ளி அறை வர நேரம் இல்லையா?
நயன்தாராவை அலறவிட்ட தருணம்.
ஊரடங்கு தளர்த்தி, வரிகள் தளர்த்தி, உடைகள்
வாயில வச்ச குளிப்ப வெளியில எடுத்துட்டு பாடவும்.
தளர்த்திட வேண்டும் இல்லையா?
ஆசை பூ
நயன்தாராவின் உண்மை முகம் வெளிவந்து விட்டது.
தவிக்க விட்டு அமைச்சரோடு நகர்வல்.
நயன் மட்டும்தான் இருக்கு, தாராவை காணோம். நண்பா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க நண்பா. ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ எடிட் பண்ணிருக்கேன் உங்களுக்காக.
இந்த பேட் கமெண்ட்ஸ் வச்சு யாரையுமே யாரும் தப்பா ஜட்ஜ் பண்ணாதீங்க ப்ளீஸ். ஏன்னா இந்த பேட் கமெண்ட்ஸ்னால நிறைய பேர் வந்து அவங்கவுங்க டேலண்ட்ஸை வந்து வெளியே காட்டாம இருக்காங்க.
இப்படி அவுட் ஆக்குறது பேரு டேலண்டா?
அன்றும் இன்றும் என்றும் நீங்க நீங்களாவே இருங்க.
அதானே நீங்க காட்டுறத காட்டுங்க.
நாலு பேர் நாலு விதமா பேசதான் செய்வாங்க. அது இந்த காதுல வாங்கி இந்த காதுல இப்படி தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும்.
வீடியோ போட்டு பைக்கு வீடெல்லாம் வாங்குவாங்க. நம்ம மட்டும் உங்களை பார்த்து கையடிச்சிட்டு இருக்கோம்.
நீங்க என்ன வேணா பண்ணுங்க, ஆனா பேட் கமெண்ட்ஸ் மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா எனக்கு ஒரு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டாங்க guys.
உனக்கு ஒரு மாப்பிள்ளை இல்லை, உனக்கு பத்து மாப்பிள்ளை இருக்கான். காதல் வரல, வாந்தி தான் வருது. ஏன் ஆயா மாதிரி பண்ற?
மச்சான் அந்த கொசுபேட்டை எடு.
எல்லா இடத்துலயும் ஸ்லோ மோஷன் போட்டேன். நம்ம சென்னையில இருக்கிற மெரினா பீச்ல ஸ்லோ மோஷன் போடலன்னா எப்படி?
நீ ஒரு ஆணியையும் புடுங்க வேண்டாம்.
ஸ்லோ மோஷன் போட போறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
கொம்மால ரொம்ப உள்ள போவாத, அலை சுத்தடிச்சிட்டோம். நீ ஓன் போடுறத இன்னும் ஸ்லோ மோஷன் போடல.
என்ன எழவி.
ரெண்டுமே ஒரு விரல் புரட்சி தான். இந்த கத்தி சண்டைக்கு இவ்வளோ சி குஞ்சி இல்லாத ஆறு. கடைசி வரைக்கும் பொண்டாட்டி மாதிரி தான். இந்த அளவுக்கு தாண்டா நான் இன்ஸ்டா வரவே இல்லை.
நண்பர்களுங்க, சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.